வணக்கம், dollar city news. tirupur ல சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு, சூப்பரான இடத்துல அற்புதமான ஒரு வேலைவாய்ப்பு காத்திருக்குது. எங்கே தெரியுங்களா?
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் மற்றும் பனியன்கள்.
ஆமாங்க, tirupur ல இயங்கி வரும் ஆலயா காட்டன் நிறுவனத்திற்கு பேக்கிங் பணிகளுக்கு ஆண்கள் தேவை. இலவச தங்குமிடம் கொடுத்துட்றாங்க, கேன்டீன் வசதி இருக்குது, தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல சேலரி கொடுத்துட்றாங்க. சார், tirupur க்கு வந்தால் எங்கே அவங்களை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எங்களுக்கு கேட்குது. நீங்கள் வந்து tirupur க்கு வந்தீங்கன்னா மங்களம் சாலை, அங்கே வந்து கேவிஆர் நகர் எங்கன்னு கேளுங்க. அங்கே வந்து கள்ளிக்காடு தோட்டம், அங்கே தான் ஆலய காட்டன் நிறுவனம் இருக்குது. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம், நோட் பண்ணிக்கோங்க. 9865744275. தமிழில் சொல்கிறோம், 9865744275. அதே மாதிரி லேண்ட்லைன் நம்பர் இருக்குது, 0421. இது வந்து tirupur ஓட கோடு 0421, அதாவது 0421. இது கோட் போட்டு நீங்கள் ஃபோன் நம்பர் டயல் பண்ணணும். 4350275, அதாவது 4350275. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக tirupur க்கு கிளம்பி வரலாம். சரிங்களா?
ஆலயா வேஷ்டிகள் மற்றும் ஷர்ட்டுகள்.
ஆலயா நிறுவனம் தரமான நிறுவனம். இந்தியா முழுக்க அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பிஸியான டைம் எப்படின்னா, இந்த கிறிஸ்மஸ் வருது, அதே மாதிரி புத்தாண்டு வருது, அதே மாதிரி பொங்கல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு இல்லையா? அதற்காக இந்த ஆடைகள் எல்லாமே வெளியூருக்கு, வெளிநாடுகளுக்கு, வெளி மாநிலங்களுக்குலாம் அனுப்பி வைக்கிற பணிகள் நடந்துகிட்டு இருக்கு, மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. அதற்காக பேக்கிங் பணிகளுக்கு ஆண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பெருமிதம், பூரிப்பு, கம்பீரம், பொலிவு, பேராண்மை. ஆலயா காட்டன்.
ஆலயா காட்டன் நிறுவனம் நல்ல ஒரு தரமான நிறுவனம், நல்ல சேலரி கொடுத்துருவாங்க, பாதுகாப்பாக உங்களுக்கு தங்க வச்சுருவாங்க, தரமான உணவு வசதி இருக்கும். தாராளமாக நீங்கள் அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் மற்றும் பனியன்கள்.
பெண்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லைங்களாண்ணா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எங்களுக்கு புரியுது சகோதரிகளே, பொறுமையாக இருங்க. இதே நிறுவனம் இப்பொழுதும் ஆண்களுக்காக கேட்டிருக்காங்க. இதே நிறுவனம் கண்டிப்பாக பெண்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம சேனல்லே போடுறோம். நீங்கள் தாராளமாக அவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த நம்பரை நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வேலைவாய்ப்பு உங்கள் அண்ணன், தம்பி, உங்கள் வீட்டுக்காரரு, உங்கள் சார்ந்த ஆண்களுக்கு இந்த நம்பரை கொடுங்க. ஏன்னா வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, புதுசாக எங்கேயாவது வேலை கிடைக்காதுன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நம்பரை கொடுங்க. அவங்க யூஸ்ஃபுல்லாக அதை பயன்படுத்திக்குவாங்க. ஆலயா நிறுவனம் ஒரு அற்புதமான ஒரு நல்ல சிறந்த ஒரு நிறுவனம் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்தில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல்கள் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி அடுத்த வீடியோவில் புது புது வேலை வாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.
Alaya cotton வேட்டிகள், சட்டைகள் மற்றும் பனியன்கள்.